தமிழக அரசியலில் இப்போது பேசப்படும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் பாஜகவின் முன்னாள் தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக அதிமுக கூட்டணி வைப்பதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாஜக நிர்வாகிகளும் அதிமுக நிர்வாகிகளும் ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு கட்சியையும் சேர விடாம நம்ம அரசியல் பண்ணி நம்மளே ஆட்சியில் இருக்கலாம் அப்படின்னு கனவு கண்டுகிட்டு இருந்தது இந்த திமுக. ஏன்னா அதிமுக தமிழகத்தை பலமுறை ஆண்ட கட்சி, பாஜக அண்ணாமலை அவர்களின் தலைமையில் இருக்கும்போது அசுர வேகத்தில் வளர்ந்து வந்த கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து மக்களவை தேர்தலை சந்தித்திருந்தால் திமுக ஒரு தொகுதியில் கூட வென்றிருக்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. திமுக இதை அவர்களுக்கான வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு நாற்பது தொகுதிகளும் வெற்றி பெற்றார்கள் திமுக கூட்டணி, இந்தி கூட்டணி. ஆனால் அதே நிலைமை இவங்க ரெண்டு பேர்த்தையுமே சேரவே விடக்கூடாது கடைசி வரைக்கும். மக்களவை தேர்தலில் எப்படி ஜெயிச்சோமோ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர விடாமல் வச்சு இவங்க ரெண்டு பேர்த்தையும் மீடியாவை வச்சு ரெண்டு பேர்த்துக்கு சிண்டு முடிஞ்சு விட்டு இந்த ரெண்டு கட்சியும் சேர விடாமே வச்சு மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு திமுக திட்டம் தீட்டியிருந்தது. ஆனால் தற்போது பாஜகவின் தேசிய தலைமை என்ன பண்ணிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுடன் கூட்டணியை உறுதி செய்து விட்டது. கூட்டணி உறுதி செய்யப்பட்ட பிறகும் இந்த மீடியாவுக்கு தகுந்தாற்போல், இந்த திமுகவிற்கு தகுந்தாற்போல் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகவின் சில தலைவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, பாஜகவை விமர்சனம் செய்வதை விட்டுட்டு அண்ணாமலை அவர்களை விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டது அதிமுகவிற்கும் பாஜக தொண்டர்களுக்கு நடுவே. ஆனா இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பூத் கமிட்டி மாநாட்டிலே நடந்து முடிந்த பூத் கமிட்டி மாநாட்டிலே அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்லிவிட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் வந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களே முதலமைச்சராக்குவதுதான் நம்மளோட கடமை, நம்மளோட பொறுப்பு. அதனால எல்லாரும் கடினமாக உழைக்க வேண்டும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தார்.
அரங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பூத்து தலைவருக்கும் பூத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கும் அடுத்த எட்டு மாத காலம் கடுமையாக உழைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்றிவிட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சி இன்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஆட்சியில் அமர வைக்க வேண்டிய பொறுப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் இருக்கு.